போர் முடிஞ்சு அஸ்தினாபுர மக்கள் சந்தோஷப்படுறாங்க. அஸ்தினாபுரம் வந்து ஓமம் செய்தார்கள். தர்மருக்கு முடி சூட்டினாங்க. எல்லோருக்கும் நன்றி சொன்னார். பின்பு அரசியல் காரியங்கள் தொடங்கியது. தர்மர் பீமனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டினார். விதுரரை ஆலோசனை குழு தலைவராக நியமித்தார். சஞ்சயனை வரவு செலவு பதிவுகளை கவனிக்கும் பொறுப்பை கொடுத்தார். அர்ஜுனனை படை தளபதியாக நியமித்தார். நகுலனை படைகளை கவனிக்குமாறு கட்டளையிட்டார். சகாதேவனை மட்டும் தன் அருகில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் பெரிய தந்தை திருதராஷ்டிரனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுமாறு சொன்னார். தர்மர் பின்பு குருஷேத்திர போருக்கு காரணமா இருந்த கண்ணனை கைகூப்பி வணங்கினார். துரியோதனுடைய மாளிகை பீமனுக்கு கொடுத்தார். துச்சாதனன் மாளிகை அர்ஜுனனுக்கு அளித்தார். துர்மசனுடைய மாளிகையை நகுலனுக்கும் துர்முருகனுடைய மாளிகை சகாதேவனுக்கும் கொடுத்தார். எல்லாரையும் பார்த்து தர்மர், தம்பிகளே, என்னால் இதுவரை எல்லையற்ற துன்பத்தை அனுபவித்தீர்கள். இனி எப்பொழுதும் இன்பத்தில் மட்டுமே வாழ்வீர்கள்னு சொல்ல எல்லாரும் மகிழ்ந்தார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு தர்மர் கண்ணனை பார்க்க போனார். அங்கு கண்ணன் தியானத்தில் இருந்தார். அதை பார்த்த தர்மருக்கு ஆச்சரியமாக இருந்தது. உலக உயிர் அனைத்தும் உன்னை நோக்கி தான் தியானம் செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ யாரை நோக்கி தியானம் செய்கிறாய்ன்ட்டு கேட்க, அதற்கு கண்ணன், தர்மா, அம்பு படுக்கையில் இருக்கும் பீஷ்மரை நோக்கி தான் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். என் உள்ளமெல்லாம் அவரோடு இருக்கிறது. அவருடைய நானோடியை கேட்டு இந்திரனும் நடுங்குவான். அவ்வளவு பலம் கொண்ட பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது என் மனம் முழுவதும் அவரே நாடுகிறது. அவரை போல மென்மையானவர், அவரை போல தவத்தில் சிறந்தவர், கங்கையின் மைந்தன். ஒருவேளை அவர் இறந்து விட்டால் அவரோடு சேர்ந்து நல்லறங்கள் மறைந்து போய்விடும். நீ ஒன்று செய்ய வேண்டும். அவர் மரணம் அடைவதற்குள் நீ அவரிடம் உள்ள ஞான நல் அறிவை நீ அறிந்து கொள்ள வேண்டும் கண்ணன் சொன்னார். இதை கேட்ட தருமருக்கு கண்ணீர் வந்து விட்டது. அவரை போரில் தோற்கடித்து விட்டோமே என்று சோகமும் இருந்தது. எந்த மூஞ்சை வைத்து அவரை நான் பார்ப்பேன் சொல்ல தருமருக்கு சமாதானம் சொல்லிவிட்டு பிறகு கண்ணன் பாண்டவர்களை அழைத்துக் கொண்டு குருஷேத்திரம் சென்றார். அங்கு ஓகவதி என்றும் நதிக்கரையில் அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மரை பார்த்து எல்லாரும் அருகே சென்றார்கள். தருமர் மட்டும் அவர் பக்கத்தில் போக போக குற்ற உணர்ச்சியா இருக்கு. எல்லாரும் கிட்ட வந்ததும் கண்ணன் பேசுதார். அறிவின் சீரமை, உங்கள் தந்தையினால் மரணத்தை தள்ளி போடும் ஆற்றல் பெற்றீர்கள். 30 நாள் நீங்கள் உயிரோடு இருக்க போறீங்க. இந்த 30 நாளும் 100 நாட்களுக்கு சமம். நீங்கள் மேல் உலகம் சென்றதும் இந்த உலகத்தில் உள்ள ஞானங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே போகும். அதனால் உங்கள் ஞானம் தர்மருக்கு தேவை. சத்தியத்திலும் தவத்திலும் தியானத்திலும் வேதத்திலும் அறம், பொருள், இன்பங்கள் எல்லாம் உணர்ந்த உங்களை இந்த மூவுலகிலும் காண இயலாது. தர்மருடைய பல கேள்விகளுக்கு நீங்கள் பதில் தர வேண்டும் என கண்ணன் சொல்ல பீஷ்மர் அதை கேட்டு மகிழ்ந்தார். அவர் சோகமாக இருக்க கண்ணன், நான் உங்கள் வலி வேதனைகளை போக்குகிறேன், நாளை நாங்கள் வாரோம் என்று சென்று விட்டார்கள். அடுத்த நாள் பீஷ்மருடன் வந்த கண்ணன், தர்மரிடம் ஒரு வெட்கம் இருக்கிறது, சாபம் வருமோ என்று பயம் இருக்கிறது. போர்க்களத்தில் உங்கள் கொஞ்சதுக்காக சோகம், வெட்கம், கவலையும் கொஞ்சுள்ளனே என்று தர்மம் அவரிடம் இருக்கிறது. தான் செய்த தீங்கினால் என்ன நேருமோ என்று பயந்து நிற்கிறான் என்று கண்ணன் சொல்ல பீஷ்மர், கண்ணா, போர்க்களத்தில் உயிர் துரத்தல் சத்திரனின் கடமையாகும். கெட்ட எண்ணத்தோடு போரிட வந்தால் அவர்களை கொல்வது சத்திரிய தர்மம் என்று சொல்ல தர்மர் மிக பணிவுடன் வந்து அவரை நெருங்கி பாதத்தை தொட்டு வணங்கி சந்தேகங்களை கேட்க ஆரம்பித்தார். எல்லாம் அறிந்தவரே, இந்த ராஜ தர்மங்கள் விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என கேட்க அவரும் சொல்ல ஆரம்பித்தார். தர்மா, எப்பொழுதும் முயற்சியோடு இருக்க வேண்டும். முயற்சி இல்லாதவனுக்கு தெய்வத்தின் உதவி கிடைக்காது. ஒருவேளை உன் முயற்சி வீணாய் போனாலும் அதை குறித்து வருந்தக்கூடாது. எப்பொழுதும் விடாமுயற்சி என்பது அரசர்களின் மிகப்பெரிய நிதியாகும். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் சத்தியத்தின் அடிப்படையில இருக்க வேண்டும். நற்குணமும் நல்லொழுக்கமும் புல நடக்கமும் தெளிவும் தானமும் உள்ள அரசனை எப்பொழுதும் ராஜலட்சுமி விட்டு விலக மாட்டாள். அரசன் எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி நடக்க வேண்டும், அந்தந்த நேரத்தில் அப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நாட்டை நன்கு பாதுகாப்பதை விட மேலானவை ராஜ தர்மம் எதுவுமே கிடையாது என சொல்லி முடித்தார். பீஷ்மர் கண்களில் கண்ணீரோடும் பீஷ்மரை தர்மர் வணங்கி சென்றார். அடுத்த நாள் மறுபடியும் பீஷ்மரிடம் வந்தார். தர்மர் பீஷ்மரிடம், ஞானம் கொண்டவரே, அரசர் தோன்றிய வரலாற்றை எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள். ஏனென்றால் இன்பம் துன்பம் பசி தாகம் பிறப்பு இறப்பு ஆகிய அனைத்துமே மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானவை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒருவன் மட்டும் அவர்களுக்கு தலைவனாக இருக்க முடியும்? அறிவானவர்கள் பலர் இருக்கும் பொழுது எப்படி ஒருவன் மட்டும் ஆளத்தக்கவனாக இருக்கிறார்? இதற்கு காரணம் கண்டிப்பாக சாதாரணமாக இருக்காது. இதை பற்றி எனக்கு விளக்குங்கள் என்று சொல்ல பீஷ்மர் சொன்னார். ஆதி காலத்தில் கிருத்த யுகத்தில் மக்கள் யாவரும் தர்ம நெறிகளை பின்பற்றி வாழ்ந்தார்கள். அக்காலத்தில் மன்னரும் இல்லை, தண்டனைகளும் இல்லை. காலம் செல்ல செல்ல அறிவின் குஞ்சால் ஆசைப்பட்ட மனிதர்கள் தம்மிடம் இல்லாத ஒரு பொருளை பிறரிடம் இருப்பதை பார்த்து அதை பெற விரும்பினார்கள். அதை திருட்டு, கொலை, சூது, கோபம் ஆகிய கெட்ட குணங்கள் தலைவிரித்து ஆடத் தொடங்கியது. காமம் மிகுந்தது. தர்ம நெறி சிதைந்து போனது. இதை கண்ட தேவர்கள் கவலை அடைந்தார்கள். பிரம்மதேவனை செஞ்சு, பகவானே, உலகில் தர்மம் கெட்டு போய்விட்டது, அதர்மம் சூழ்ந்து போய்விட்டது, நீங்கள் தான் இந்த உலகை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்ல பிரம்மதேவரும் 1,00,000 அத்தியாயங்கள் கொண்ட நிதி சாஸ்திரங்களை இயற்றினார். அதில் குறிப்பாக அறம், பொருள், இன்பத்தை பற்றி விளக்கமாக எழுதியிருந்தார். பிரம்மன் இயற்றிய இந்த நீதி சாஸ்திரத்தை சிவன் பார்த்தார். லட்சம் அத்தியாயங்கள் 10,000 அத்தியாயங்களை மாற்றி அமைத்தார். இந்திரன் இதை இன்னும் சுருக்கினார். அதுக்கு பிறகு பிரகஸ்பதி 3000 அத்தியாயங்கள் ஆக்கினார். அதுக்கு பிறகு சுக்கிரியர் 1000 அத்தியாயங்கள் ஆக்கினார். இவ்வாறு மக்கள் ஆயுள் குறைவதை கருதி இந்த நிதி சாஸ்திரம் முனிவர்கள் சுருக்க கூறப்படுகிறது. எப்படி வந்தது சான்றோர் பட ஆட்சி நடந்தது. பின்பு அரச பரம்பரை தோன்றியது. இவ்வாறு தர்மர் கேள்விக்கு பீஷ்மர் பதில் அளித்தார். அடுத்த கேள்வியாக ஒரு மன்னன் துறவியாக செல்லலாமா என்று கேள்வி கேட்க பீஷ்மர் பதில் சொல்ல ஆரம்பித்தார். எல்லாவற்றிலும் சிறந்தது அரச தர்மம் தான். அரச தர்மத்தில் அனைத்து தர்மங்களும் அடங்கியிருக்கும். பகை நட்பின்றி அனைவரும் சமநிலையில் வைத்து அரசராலும் அரச துறவிகளை விட மேலானவன். போர்க்களத்தில் வெற்றி அல்லது வீர மரணம் என கடைசி வரை போராடும் மன்னன் துறவிக்கு நிகரானவன். காடு சென்று கடந்தவன் செய்யும் முனிவர்களை விட நாட்டை நன்கு பார்த்து கொள்ளும் அரசன் 100 மடங்கு தர்மத்தை அடைகிறான். அரசன் இல்லை என்றால் மேய்ப்பவன் இல்லாத பசு கூட்டத்தை போல நாடு சிதறி போகும். எந்த நாட்டில் பெண்கள் பயமில்லாமல் வாழ்கிறார்களோ அந்த நாட்டு நல்லாட்சி பெற்று ஒரு நாடாக இருக்கிறது. இவ்வாறு பீஷ்மர் சொல்லி முடித்தார். இப்படி பல கேள்விகள் தர்மர் கேட்க பீஷ்மர் கூறினார். பிறகு ஒரு நாள் அவர் களைப்புற்றார், பேச்சை நிறுத்தினார், யாகத்தில் ஆழ்ந்தார். தியானத்தில் இருக்கையிலே அவருடைய உடலில் இருந்து அம்புகள் உதிர ஆரம்பித்தன. அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அனைத்து அம்புகளும் காணாமல் போனது. அவர் உயிர் சொர்க்கத்தை நோக்கி செல்ல தயாராக இருந்தது. எல்லாரும் வியப்புற்றார்கள். வானம் மலைகளைப் போல மலர்களை தூவ ஆரம்பித்தது. சித்தர்களும் பிரம்ம ரிஷிகளும் மகிழ்ச்சியில் மூழ்கினார்கள். ஒரு பெரிய அக்னி ஜுவாலை போன்ற ஒளிப்பிழம்பு கங்கை மைந்தர் உடைய தலையில் இருந்து புறப்பட்டு சென்றடைந்தது. இவ்வாறு பீஷ்மர் சொர்க்கத்திற்கு சென்றார். பின்பு அவர் உடலை சந்தன கட்டையால் தீ வைத்தனர். கங்காதேவி துயரப்பட கண்ணன் கங்காதேவியிடம், கங்காதேவியே துயரப்படாதே, தைரியத்தை இழக்காதே, உன் மைந்தன் மேல் உலகம் சென்றடைந்தார், இனி நீ அவரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், பசுக்கள் உலகம் அடைந்த உன் மைந்தனை எண்ணி நீ பெருமைப்பட வேண்டுமே தவிர துயரம் கொள்ளக்கூடாது என்று ஆறுதல் சொன்னார். பின்பு அஸ்வமேத யாகம் பண்றாங்க. அது முடிஞ்ச பிறகு கண்ணனை எல்லாரும் வணங்கினார்கள். பிறகு கண்ணன் துவாரகைக்கு சென்றார். பிறகு 36 ஆண்டுகள் தருமர் ஆட்சி நீடித்தது. அதுக்கு பிறகு கடைசியா வனத்திற்கு செல்ல விரும்பினார். திருதராஷ்டிரன் காந்தாரியும் சென்றார்கள். கூடவே குந்தியும் விதுரர் சஞ்சயனும் கானகம் சென்றார்கள். 3 ஆண்டுகள் துறவு மேற்கொண்டார்கள், தவத்தில் இருந்தார்கள். அப்பொழுது ஒரு சமயம் அங்கே காட்டுத்தீ பரவ தியானத்தில் இருந்த திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி ஆகிய மூவரும் காட்டுத்தீக்கு இரையானார்கள். அவர்களுடைய உடல் சாம்பல் ஆனாலும் அவர்களுடைய உயிர்கள் ஜோதி வடிவமாக மேல் உலகம் நோக்கி சென்றது. காட்டுத்தீ விதுரரையும் சஞ்சயனையும் பாதிக்கவில்லை. ஒரு முறை காந்தாரி சொன்ன சாபத்தை நினைத்து பார்த்தார் கண்ணன். குரு வம்சம் அழிந்தது போல உன்னுடைய விஷ்ணு வம்சம் அழியட்டும்ட்டு காந்தாரி சொன்னதை கண்ணன் எண்ணி பார்த்தார். ஆணவமும் ஆடம்பரம் வரம்பை மீறி போக பலராமனையும் கண்ணனையும் தவிர மற்ற எல்லாரும் அவமானப்படுத்தினார்கள். அவர்கள் இட்ட சாபம் பலிக்க ஆரம்பித்தது. கடலுக்குள் போட்ட இரும்பு துகள்கள் ஒதுங்கியது. முனிவர்கள், நீங்கள் உங்களது வம்சத்தை அழிக்க தொடங்குவீர்கள், ஒருவரை ஒருவர் கொஞ்சி உதிரத்தால் நிலத்தை நிரப்புவீர்கள் என்று அளித்த சாபம் அன்று நிறைவேறியது. தந்தை மகன் என உறவு பாராமல் ஒருவரை ஒருவர் கடுமையாக இரும்பு உலக்கையால் அடித்து கொஞ்சார்கள். காலத்தின் போக்கை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கண்ணன் மண்ணுலகில் தன்னுடைய வேலை முடிந்து விட்டது என எண்ணினார். காந்தாரி இட்ட சாபத்தை நினைத்து பார்த்து நாம் வந்த வேலை முடிந்து விட்டது, நம்முடைய உலகத்தை அடைய வேண்டும் என கண்ணன் உணர்ந்தார். புலன்களை அடக்கி யோக நித்திரையில் ஆழ்ந்தார். ஆழ்ந்த யோகத்தில் இருந்த கண்ணனை ஏதோ விலங்கென்று நினைத்து ஜரா அம்புகளை ஏவ அது கண்ணனின் காலில் பாய்ந்தது. கண்ணன் தரையில் சாய்ந்தார். ஜரா ஓடி வந்து அவன் செஞ்ச தப்ப நினைச்சு மன்னிப்பு கேட்க கண்ணன் அவனை ஆசீர்வதித்து நான் வந்த வேலை முடிந்து விட்டது என்று ஆகாயம் நோக்கி செல்ல தன் உலகை அடைந்தார் கண்ணன். அங்கு இந்திரன், வருணன், யமன், அக்னி அடங்கிய தேவர்கள் அவரை வணங்கினார்கள். மகாலட்சுமி அவரை வரவேற்றார்.
வைகுண்டவாசிகள் புஷ்பங்களால் தூவி வணங்கினார்கள். நரர்கள், முனிவர்கள், பித்திருக்கள், யோகிகள் அவரை தரிசித்து ஆசீர்வாதம் பெற்றனர். தாருகன் என்பவன் அஸ்தினாபுரத்துக்கு வந்து உலக்கையால் ஒருவரை ஒருவர் அடித்த செய்தியை சொன்னான். இதை கேட்ட அஸ்தினாபுரமே திடுக்கிட்டது. கண்ணன் இல்லாத துவாரகை கண்டு மயங்கினான் அர்ஜுனன். பலராமன் கண்ணன் உடலை கண்டு இறுதி சடங்கை முறையாய் செய்து முடித்தான். அனாதையாய் இருந்த பெண்கள், குழந்தைகள் எல்லாரையும் கூட்டி அஸ்தினாபுரம் வந்தான். அவர்கள் துவாரகை விட்டு சென்றதும் துவாரகை கடலில் மூழ்கியது. பெண்கள் குழந்தைகளும் கூட்டி செல்லும் வழியில் திருடர்கள் வழிமறித்தார்கள். அர்ஜுனன் காண்டிபம் வில் எடுத்து சண்டை செய்ய முயற்சி பண்ணும்போது காண்டிபம் செயலிழந்தது. இந்நிலையில் ஏராளமான பெண்கள் திருடர்கள் கவர்ந்து சென்றார்கள். சத்யபாமாவும் வேறு சிலரும் காடு சென்று தவ வாழ்க்கைக்கு சென்றனர். கண்ணீரோடு அர்ஜுனன் வியாசரை பார்க்க போனான். வியாசர் அவனுக்கு ஆறுதல் சொன்னார். பின்பு எல்லாரும் தர்மர் கூற்றுப்படி தவம் செய்ய நாட்டை விட்டு புறப்பட முயன்றார்கள். சுபத்திரையிடம், உன்னோட பேரன் பரிசித்தை அஸ்தினாபுரம் அரசனாக நியமிக்கிறேன். யாதவர்களை மிஞ்சியுள்ள வஞ்சிரன் இந்த பிரதேசத்தை ஆள்வான். இவ்வாறு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு அர்ஜுனன், தர்மர், பீமன், சகாதேவன், நகுலன், திரௌபதி எல்லாரும் துறவு மேற்கொண்டார்கள். அர்ஜுனன் காண்டிபம் வில்லும் அம்ப கோப்பையும் கடலில் விட்டான். கடல் தேவதைகள் அதை ஏற்றுக்கொண்டனர். பாண்டவர்கள் இமயமலை நோக்கி சென்றார்கள். சொர்க்கம் நோக்கி பயணம் செய்ய தொடங்கினார்கள். ஹிமாலய பனிமலையின் மேல் ஏறும்போது முதலில் திரௌபதி விழுந்து இறந்தாள். அடுத்து கொஞ்சம் கழிச்சு சகாதேவன் மயங்கி இறந்து போனான். அடுத்து கொஞ்ச நேரத்துல நகுலனும் சாய்ந்து விழுந்து இறந்தான். அடுத்து அர்ஜுனனும் மயங்கி விழுந்து இறந்து போனான். பீமனும் இறந்து போனான். இதை எதுவுமே திரும்பி கூட பார்க்காமல் தர்மர் மட்டுமே நடந்து கொண்டு போனார். ஒரு நாய் மட்டும் அவரை தொடர்ந்து கொண்டே வந்தது. தர்மருக்கு மட்டும் ஏன் எல்லாரும் இறந்தது எந்த கவலை வருத்தம் எதுவுமே இல்லை எல்லாருக்கும் தோணலாம். அதற்கு காரணம் அவர் எப்பொழுது துறவு மேற்கொண்டாரோ அப்பொழுது பந்தபாசம் எல்லாம் மறந்து போனார். அதனால் தான் எந்த பரபரப்பும் இல்லாமல் போய்க் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல தேவேந்திரனே விமானத்திலிருந்து வந்தார். தர்மா, என்னோட சொர்க்கத்துக்கு வாண்டி இந்திரன் சொல்ல, என் சகோதரர்கள் திரௌபதி இல்லாமல் நான் சொர்க்கத்துக்கு வரமாட்டேன்ட்டு சொல்ல, அந்த நாய் மட்டும் விமானத்தில் ஏற முயற்சி செய்தது. அதை பார்த்து இந்திரன், இந்த நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லைன்ட்டு சொல்ல, உடனே தர்மர், என்னிடம் அடைக்கலமா இருந்த நாயை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன். நம்முடன் வந்தவனை விட்டு செல்வது தர்மம் இல்லை. இதை விட்டு நான் வரமாட்டேன். இது நான் மேற்கொண்ட விரதம் என்று சொல்ல, அப்பொழுது அந்த நாய் உடனே தெய்வீக வடிவம் எடுத்து தர்ம தேவனாக காட்சியளித்தது. தர்மரை பார்த்து, உன் கருணையும் தர்மமும் சோதித்து பார்க்க வந்தேன், நீ வெற்றி பெற்றாய் என்று சொல்லிவிட்டு மறைந்தது. தர்மர் ரதத்தில் ஏறி சொர்க்கத்துக்கு சென்றார். அங்கு நாரதர் தர்மரை பார்த்து பாராட்டினார். நீ தர்மத்தின் உருவானவன், உலகுக்கு எடுத்துக்காட்டு, உன் நெறி உலகம் நிற்கும் வரை புகழப்படும் என்று சொன்னார். உயிரோடு இருக்கும் போதே சொர்க்கம் வந்தது தர்மர் ஒருவரே. சொர்க்கத்தில் துரியோதனன், சகுனி, துச்சாதனன்லாம் சொர்க்கத்தில் மகிழ்ச்சியா இருப்பதை தர்மர் பார்த்து, இது என்ன கொடுமை, இவர்கள் ஏன் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், நான் ஏன் முதலில் அவர்களை பார்க்க வேண்டும், நான் அவங்கள பார்க்க விரும்பல, என் சகோதரர் திரௌபதி மட்டுமே பார்க்க விரும்புகிறேன் என்று தர்மர் சொல்ல, நாரதர் தர்மா பகை மண்ணுலகிலே மறந்து விடணும், சொர்க்கத்தில் மண் உலகத்தை நினைக்க கூடாது என்று சொல்ல தர்மர் இதை மறுத்தார். என் சகோதரர்கள் எங்கேன்ட்டு கேட்க ஒரு தேவதூதனை நாரதர் அனுப்பிவிட்டு அவர் செஞ்சு விட்டார். தேவதூதன் தர்மரை அழைத்து சென்றான். அவர் போற வழியில எல்லாம் நாத்தம் வீசுது, ரத்தம் சத அழுகிய பிணம், அது மேல எல்லாம் நடந்து போறாரு. இந்த கொடூரத்தை நான் ஏன் பார்க்கணும், என்ன ஏன் இந்த வழியில கூட்டிட்டு போறான்ட்டு கேட்க, கொஞ்ச நேரம் இங்கே இருங்க, கொஞ்ச நேரம் இங்கே இருங்கன்ட்டு சத்தம் கேட்க, அதை கேட்ட தர்மர் அரண்டு போறாரு. எங்க இருந்து சத்தம் வருதுன்ட்டு பார்க்க பீஷ்மர், துரோணர், கண்ணன், பீமன், அர்ஜுனர், நகுலன், சகாதேவன், திரௌபதி குரல் எல்லாமே. இதை கேட்ட தர்மருக்கு மயக்கம் வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு கண் முழிச்சு தர்மர் கோவத்தோடு, தேவதூதனே, நீ உடனே இந்திரனை கூப்பிட்டு வா. வாழ்நாள் முழுவதும் தீமை மட்டுமே செஞ்ச துரியோதனன் தேவ சுகத்தை அனுபவிக்கிறான். ஒரு குற்றம் செய்யாத என் சகோதரர்கள் திரௌபதி மற்றவர்கள் நரகத்தில் வேதனை அனுபவிக்கிறார்கள். நல்லது செய்பவர்கள் நரகத்தில் தான் இருக்கணும்னா நான் நரக வேதனை அனுபவிக்க தயார் என்று இந்திரனிடம் சொல் என்று சொல்ல, அந்த நேரத்தில் இந்திரன், தேவர்கள், யமதர்மர்கள் வந்தாங்க. தர்மர் கேள்வி கேட்க யமதர்மன், காரணம் இருக்கு தர்மா, குருஷேத்திர போர்ல துரோணர் மரணத்துக்கு நீ ஒரு காரணமா இருந்த, பொய்ன்னு தெரிஞ்சு ஒரு உண்மையை பாதியை மறைத்து சொன்ன, அதான் அஸ்வதாமன் இறந்தான். துரோணர் நம்புற மாதிரி ஒரு விஷயம் செஞ்சா மனசாட்சிக்கு மாறா நீ நடந்ததுனால இந்த காட்சியெல்லாம் நீ பார்க்க கட்டாயமாயிருச்சு. நீ கவலைப்படாத, உண்மையிலே உன் சகோதரர்கள் திரௌபதி சொர்க்கத்துலதான் இருக்காங்க, நீ கண்ட காட்சி எல்லாமே மாயையே என்று யமதர்மன் சொல்ல, அப்புறம் சொர்க்கத்துல பகையெல்லாம் விட்டுட்டு பாண்டவர்களும் கௌரவர்களும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. சொர்க்கத்தில் ஒரு சிலர் பண்ண புண்ணியத்துல சில காலம் கழிச்சு தேவர்களாக மாறினாங்க. இதோட மகாபாரத கதை முடிஞ்சு. மகாபாரத கதை நான் கூறியது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல கர்ணன் முழு கதையும் ஒரே வீடியோல போட்டிருக்கோம். அப்புறம் பீஷ்மர் கதை, அடுத்து 16 நாள் போர், இப்படி மகாபாரதத்துல நிறைய கதை தனித்தனி வீடியோவா போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல கோயில்கள் எப்படி உருவாச்சுன்ட்டு ஒரு வீடியோ, அப்புறம் தமிழ்நாடு வரலாறு, குமரிக்கண்டு தோன்றிய வரலாறு, இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு நேரம் இருந்தா பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். உங்க கருத்தை மறக்காம தெரிவிங்க. உங்களுக்கு நாங்க ஒரு குறிப்பிட்ட இந்த கதையை பேசி போட்டா நல்லா இருக்கும்ட்டு நீங்க நினைக்கிற கதையை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நாங்க அந்த வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.